இன்று இந்த இனிமையான காலை பொழுதில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வள்ளியூர் ஒரு வீட்டு மனைக்கு. இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு நீரோட்டம், அதான் அந்த டைரக்ஷன். ஏற்கனவே ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணி செய்து கொடுத்து ஒரு சுமாரான ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. ஆனால் நிறைய தண்ணி வந்திருக்கு. ஸோ இங்கே ஹெயின் ஸ்கூல் அவங்களுக்கும் பாயிண்ட் 2 பாயிண்ட் பார்த்து கொடுத்து பொருள் ஓடிட்டுருக்கு. ரொம்ப வருஷம் ஆகிட்டு. ஸோ ஓரளவுக்கு தண்ணி உள்ள பகுதி தான் இந்த இடம். ஆய்வுப்பணி முடிவில் அதனுடைய நிலத்தடி நீர் வளம் என்னன்னு தெரியும். வட கிழக்கு தென் கிழக்கு இணைச்சி இது முதல் ஸ்கேன்.
ஹால் இங்கே, இது டைனிங்கு, இது ஹாலு. எப்போ இருந்தாலும்
இது ரெண்டாவது ஸ்கேன் இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில். அங்கே முதல் ஸ்கேனில் 12.5 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம். உங்களை வீடியோவில் கவர் பண்ணலாமா? யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியாவில் வரும். கவர் பண்ணலாம்ல? ஆ சரி. அதாவது முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 60 அடி ஒரு ஈரம் நைப்பு. அது கீழே ஃபுல்லாக மிக கடினமான பாறை. வீட்டுக்கு தேவையான தண்ணி ஒரு ஈரம் வந்தாலே அது பெரிய விஷயம். இது ரெண்டாவது ஸ்கேனு மேற்கு ஓரத்தில் நடக்கு. அவங்க இடம் தான் பட்டரபுரத்தில் பார்த்து 2 போர்வெல் சோர்ஸு ஒரு கிணறு சோர்ஸு உருவாக்கி கொடுத்துருக்கோம். அவங்க ஒரு கேரளைட்டா ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி அதுக்கு பிறகு தான் விற்றது. அவங்க விஞ்ஞானத்தை நம்பினதுனால 2 போர்வெல் சோர்ஸ் உருவாக்கியாச்சு, ஒரு கிணறு சோர்ஸ் உருவாக்கியாச்சு. விஞ்ஞானம் தான் வாழ்க்கை, புரிஞ்சுக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பழைய காட்டுமிராண்டித்தனத்துலேயே நம்ம வாழ முடியாது. முன்னாடி கோவணம் கட்டிட்டு அலைஞ்சோம், அதுக்கும் முன்னாடி. ஸோ நாகரிகம் வளர, அறிவு வளர வளர நாகரிகம் வளருது. அது நமக்கு வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க, அவ்வளோதான். இதில் நம்ம கவனக்குறைவில் தான் நம்ம ஃபெயிலியர் ஆகும். நீங்கள் ஆட்டோ ஓட்டிகிட்டு போகும்போது தூங்கிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சது. அதே மாதிரி ஏதாவது மெக்கானிக்கல் ஃபால்ட் வந்தால் அது ஃபால்ட் ஆகிரும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இது. நம்ம கவனமாக இருந்து இன்ஜினும் கரெக்டாக இருந்துச்சுன்னா, பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா, வண்டியும் பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா அது வாழ போய் சேருவோம். இது விஞ்ஞானமாக அதுதான். இது மின்காந்த அலை மூலம் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அழகாக எந்த இடைஞ்சலும் இல்லாத வெர்ஜின் லேண்டுன்னு வைங்களேன். தன் தரையாக இருந்தால் அப்படியே ரிசல்ட் கரெக்டாக கிடக்கும். அங்கே பைப் லைன் கிடக்குமான ஒரு டவுட்டு. ஆனால் நம்ம ரிப்போர்ட்டு வந்து பைப் லைன் இருக்கிற மாதிரி காட்டலை.
வாய்ப்பு இல்லை.
பைப் லைன் கிடந்தோன்னு வைங்களேன், நீண்ட ப்ளூ கலர் கோடு வந்துடும். நிறைய தண்ணி இருக்க மாதிரி நம்மளை ஏமாற்றும். இங்கே இவங்க பின்னாடி எதுவும் செப்டி டேங்க் எதுவும் போட்டிருந்தால் அதனுடைய பாதிப்பு வரும். ஆனால் நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்கோம்.
அதுக்கு பின்னாடி 4 வீடு வரிசையாக இருக்கு.
இது இந்த கிழக்கு புறத்துலேருந்து 15 அடி தள்ளி இதில் மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட்டு ரொம்ப நல்ல பாயிண்ட் அமைஞ்சு, ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தேகம் வருது. அந்த வீட்டு அந்த பில்டிங்கினுடைய பின்னாடி ஏதாவது செப்டி டேங்க் இருக்கலாம், ஏதோ ஒரு வாட்டர் பாடி போர்வெல், அந்த எஃபெக்ட் செயற்கையான ஒரு ரிப்போர்ட் மாதிரி தோணுது. இந்த மூளை தென்மேற்கு மூலையில் உள்ள பாயிண்ட் ரொம்ப நல்ல பாயிண்ட்டாக தெரியுது. ஒரு 3 இன்ச்சு தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. 80 அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி 260 அடி ஆழத்துக்குள்ளே. இங்கே முதல் ஸ்கேனில் எந்த விதமான இடைஞ்சல் இல்லை, மிக சரியான ரிப்போர்ட் வந்திருக்கு. அது கொஞ்சம் தவறான ரிப்போர்ட் மாதிரி படுது. அதனால் அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, 400 அடி ஆழம். மூணாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம். அதாவது கரெக்டாக வடகிழக்கு மூலையில் ஒரு பாயிண்ட்டு, அங்கே தென்கிழக்கு மூலையில் ஒரு பாயிண்ட்டு. ஸோ வடகிழக்கு மூலையில் மூணாவது ஸ்கேனில் அமைஞ்ச பாயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு போட சொல்லியிருக்கு. அந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டுங்கிறது 70-75% அது தவறான ரிப்போர்ட்டாக இருக்க தான் வாய்ப்பு. ஏன்னா அந்த முன்பக்கம் உள்ள பில்டிங்கினுடைய ஏதோ லீச் பிட் டேங்கு, தண்ணி தொட்டி அல்லது பைப் லைன், இது ஏதோ ஒரு பாதிப்புனால நிறைய தண்ணி இருக்க மாதிரி அது ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ மூணாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. வள்ளியூர் வீட்டு மனை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 60 அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஈரம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு நிறைய தண்ணி வர மாதிரி 2 இடத்துல அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சுமாரான ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ள வடகிழக்கு மூலையில் அமைஞ்ச ஒரு 80 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரம் ஒரு அதிகப்படி ஒரு இன்ச்சு தண்ணி கிடைக்கக்கூடிய அந்த இடத்த போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு முதல்ல.